உங்க பிரசிடென்ட்டுக்கு ரொம்ப பிடிச்சவருங்கிறதுனாலயா?
அபி, அபி, என்ன காரியம் பண்ணிட்ட அபி?
என்ன பேசிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா சார்? என்ன பேசுன? உண்மையை தானே பேசுன?
உண்மையை பேசுன, உண்மையை பேசுன, விடுமா, ஆர்த்தி, வாய அபி.
உண்மையை பேசுன நீ. உண்மையை தான் பேசுனேன். அதுல என்ன தப்பு இருக்கு? மூடு ஆர்த்தி. முடியாது. சரி, நான் சொன்னது தப்புன்னே வச்சுக்கலாம். இப்போ அவர் எதுக்காக இங்க வந்திருக்காரு? காரணம் சொல்லு. ஏய், வாய மூடு, இல்லனா பலார் பலார்னு அரைஞ்சிருவேன். நான் அப்படிதான் பேசுவேன்.
அபி, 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 என்னம்மா
நான் தப்பா பேசிட்டு இருக்கேன். வெக்கமா இல்ல உனக்கு தப்பு தப்பா பேசுறதுக்கு? வெளியில போ.
என்ன நீ பேசிட்டு இருக்க?
அவ பாட்டுக்கு பேசிட்டே போறா.
வாய மேடம்,
மூடு, வெளியில போடி. வெளியில போ. முடியாது, என்னால போக முடியாது. வெளியில போ சொல்றேன்.
அபி,
வெளியில போடி. முடியாது, போடி வெளியில.
என்னம்மா இதெல்லாம்?
போ. கிளம்பு.
அபி.
முடியாது. Get out.
எனக்கு
காரணம் வேணும். காரணமா? தப்பு தப்பா பேசிட்டு.
அபி, என்ன பண்றீங்க?
Get out. இனிமே அந்த ஆதி கிட்ட நம்ம நேர்மையா பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துருங்க.
சரிங்க madam.
Okay madam.
Okay madam.
Abhi, நீ கொஞ்சம் பொறுமையாவே இருந்திருக்கலாம்.
பொறுமையா? என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்களா சார்? அவ எப்படி பேசுனா நீங்க பாக்கல? தப்பு தப்பா பேசுறா சார். அதெல்லாம் கேட்டுட்டு என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்களா நீங்க? அந்த ஆதி எங்க குடும்பத்தை நாசமாக்குறதுக்குனே இருக்கா. அவன் ஆபீஸ்ல போய் அவன் கிட்ட ஒரு சீனியர் மேனேஜர் போஸ்ட்ல போய் சேர்ந்திருக்கா. அவ வயசுக்கு இந்த மாதிரி போஸ்ட் யாராவது கொடுப்பாங்களா? யோசிச்சு பாருங்க நீங்க. அந்த ஆதி என்னடானா எப்படியாவது எங்க குடும்பத்தை அழிக்கணும்னு பாக்குறான். என்னோட ஜென்ம விரோதி கிட்ட போய் சீனியர் மேனேஜர் போஸ்ட்ல போய் சேர்ந்திருக்கா. வெக்கமா இல்ல அவளுக்கு? என்னால தாங்க முடியல சார். அதான் பலார் பலார்னு அரைஞ்சிட்டேன்.
அபி.
இல்ல சார், பிளீஸ் எதுவுமே பேசாதீங்க. என்னால தாங்க முடியல, என்னால முடியல சார்.